Karaikal மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கையை கண்டித்து தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை மீனவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சகாதேவன் இணைகிறார். சகாதேவன், விவரங்கள்.
அதாவது புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் மீது தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினர் மற்றும் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்துவது, அதே போல அவர்களை கைது செய்வது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் நடந்து வருகிறது. இதே போல கடந்த 28ஆம் தேதி காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடை நடத்தினார்கள். இது மீனவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்களுக்கு அந்த மீனவர்களை விடுவிக்க வேண்டும், தரமான சிகிச்சை அளிக்க வேண்டும், இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை உடனடியாக ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், இலங்கை அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த செயலை கண்டித்தும் கைது நடவடிக்கைகளை கைவிட வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக கடலுக்கு ஏற்கனவே மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் திரும்பி வருவதற்கும் அவர்களுக்கு உண்டான அந்த நடவடிக்கையை வந்து மீனவர்கள் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில வருகின்ற 17ஆம் தேதி 14ஆம் தேதி காரைக்காலில் வந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடவும் மீனவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சாலை மறியல், ரயில் மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படுத்தும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் எனவும் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.